மாதவிடாய் நின்ற பிறகு பெண்கள் சில பரிசோதனைகள் செய்ய வேண்டும். ஒன்று, மேமோகிராஃபி. மேமோகிராஃபி மற்றும் மார்பக சோனோகிராஃபி மார்பக புற்றுநோயை கண்டுபிடிக்க உதவுகிறது. இரண்டாவதாக லிப்பிட் ப்ரொஃபைல் சோதனை. இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவையும் இதய நோய்க்கு உண்டான அபாயங்களையும் முன்கூட்டியே கண்டறிய உதவும். மூன்றாவதாக இசிஜி மற்றும் இக்கோ இருதயத்தின் மின் செயல்பாட்டை அளவிடுகிறது. நான்காவதாக பாப்ஸ்மியர் பரிசோதனை. இது கருப்பை வாயில் உண்டான மாற்றங்களை முன்கூட்டியே அறிய உதவும். ஐந்தாவதாக போன் டென்சிட்டி டெஸ்ட் என்கிற எலும்பு அடர்த்தி பரிசோதனை. எலும்பில் உள்ள கனிம உள்ளடக்கம் மற்றும் அடர்த்தியையும் பரிசோதனை செய்யும். ஆறாவதாக தைராய்டு பரிசோதனை அவசியம். தைராய்டு கோளாறுகள் மாதவிடாய் நின்ற அறிகுறிகளை மோசமாக்கும். எனவே தைராய்டு ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்த இந்த பரிசோதனை செய்ய வேண்டும். கடைசியாக இடுப்பு மற்றும் அடிவயிற்று சோனோகிராஃபி. வழக்கமான அல்ட்ராசவுண்டில் ஏதேனும் அசாதாரணங்களை கண்டறிய இந்த சோதனை முக்கியம்.